ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண. என் அன்பு குழந்தையே, இன்று உன் சங்கடங்களை தீர்த்து வைத்து உனக்கான செல்வத்தை கொடுக்கவே உன் அப்பா ஏழுமலையான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் வார்த்தைகளை முழுமையாக கேள் என் பிள்ளையே. உனக்கு வேண்டியதை மனதில் நினைத்து கொண்டு என் திருநாமத்தை தொட்டுவிடு. அதை நான் நடத்தி கொடுக்கின்றேன். அதுவும் இன்று இரவுக்குள். என் மீது முழு நம்பிக்கையோடு என் திருநாமத்தை தொடு, நிச்சயம் நடக்கும். என் தங்கமே, ஒவ்வொரு நாள் விடியலிலும் இந்த நாள் எனக்கானதாக இருக்காதா, நன்மை தரும் நாளாக இருக்காதா என்ற ஏக்கத்துடன் கண் விழிக்கிறாய். நான் உனக்கு வாக்களிக்கின்றேன் இல்லையே, இனி வரும் நாட்கள் உன் நன்மைக்காகவும் நலனுக்காகவும் மட்டுமே வருகின்றன என்பதை உறுதியாக நம்பு. இது நாள் வரை நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் முடிய போகின்றது. உன்னுடைய நீண்ட நெடுநாள் காத்திருப்புகள் நிறைவேறப் போகிறது. என்னிடம் அனைத்தையும் விட்டுவிட்டாய். உன் வேண்டுதல்கள் நிச்சயம் வீண் போகாது. நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் வீண் போகாது. நீ என் பாதங்களில் சிந்திய ஒரு துளி கண்ணீரும் வீண் போகாது. நீ எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ சகலமும் நிச்சயம் உன் கைகளில் வந்து சேரப்போகிறது. அழகாக உன் வாழ்க்கை மாறப்போகின்றது என் தங்கமே. இந்த வாழ்க்கையில் போராட்டம் இல்லாமல் எவரும் எதிலுமே வெற்றியடைய முடியாது. இன்று முதல் உன்மேல் விழும் பார்வை உன் அப்பாவின் பார்வை. உன் வாழ்க்கை மாறுமா என்ற எண்ணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக கூடிய விரைவில் உன் வாழ்க்கை மாறப்போகின்றது. நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் காத்து கொண்டிரு. உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுவதை உணர்வாய். நிஜத்தில் நடக்க வேண்டும் என்று நினைப்பதெல்லாம் கனவில் நடக்கிறது அப்பா என்று என்னிடம் ஏக்கத்துடன் சொல்லும்போது என் மனம் வருந்துகிறது. பிள்ளையே, இனி நீ என்ன நினைக்கிறாயோ அது மட்டுமே உன் வாழ்வில் நடக்கும். என் ஆசிர்வாதத்தினால் செய்த தவறுகளை உணர்ந்து உன்னை மாற்றிக்கொள் பிள்ளையே. அடுத்தவர் குறைகளை பெரிதுபடுத்தாதே. உன்னுடைய திறமையை பெரிதாக பார். செய்ய முடியும் என்று நம்பு. ஒரு செயலை செய்ய முடியும் என்று முழுமையாக நம்பும் பொழுது உன் மனம் அதை செய்து முடிக்கும். வழிகளை கண்டறியும். ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியையும் காட்டிவிடும். நீ எத்தனை கோடி பணம் கார் சேர்த்தாலும் கடைசியில் மிஞ்சுவது வெறும் மண்தான் என்று மறந்து விடாதே. உன் அப்பா உனக்கு ஏற்பட்ட அத்தனை பிரச்சனைகளையும் முடித்து காட்டுவேன். நீ வேண்டி விரும்பியது உன் கைகளில் நான் ஒப்படைப்பேன். என்னால் ஆசிர்வதிக்கப்பட்டது அனைத்தும் உன்னிடம் வரும். உனக்கானது உன்னை விட்டு எங்கும் செல்லாது.
நான் உன்னோடு உனக்கு துணையாக வருவேன். பயப்படாதே, நிச்சயம் நல்லது நடக்கும். உன் அப்பா என்றும் உனக்கு துணை இருப்பேன். உனக்கானதை கூடிய விரைவில் உன்னிடம் சேர்ப்பேன். இனி எதற்கும் கலங்கி கொண்டிருக்காதே என் பிள்ளையே. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனி ஒவ்வொன்றும் நல்லதாகவே நடக்கும். மகிழ்ச்சியாயிருப்பாய். ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண.